இனிய உலகத்தமிழ் உறவுகளே, வணக்கங்கள். ஒரு நேஷனலைஸ் பேங்க்கு பெங்களூர்ல இருக்குது. அதுல ரெண்டு நண்பர்கள், நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. அதுல ரெண்டு பேர் ரொம்ப க்ளோஸ். ஒருத்தன் பேரு சுரேஷ், ஒருத்தன் பேரு ரமேஷ். பேர் கூட பாருங்க, பொருத்தமா அழகா இருக்குல்ல. ஒரே ரூம்ல இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி சமையல் பண்ணிக்கிறாங்க. வெளியில போய் சாப்பிட்றதெல்லாம் அதிகம் கிடையாது. தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது. நல்ல நட்பு, பாராட்டக்கூடிய நட்பு. இதுல என்ன ஆச்சுன்னா, இந்த ரமேஷ் என்ற பையனுக்கு வேலூர் பக்கத்துல அவங்க சொந்த ஊர். அவங்க சொந்தத்துல ஒரு மாமன், தூரமுத்த மாமன், அவங்க பொண்ணை அவங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. பேங்க்ல ஒர்க் பண்ற மாப்பிள்ளையாச்சே. அவனும் முதல்ல எதுக்கு எதுக்கு கல்யாணங்கிறான். இல்ல இல்ல இவனு சொல்றான் ஃப்ரெண்டு, இல்லடா பண்ணிக்கோடா, இது ஒரு வாய்ப்பு. வயசு உனக்கு இருபத்தி எட்டு வயசாச்சு, இருபத்தி ஏழு வயசாகி போச்சு இல்ல, கல்யாணம் பண்ணிக்கோ, கை நிறைய சம்பளம்டா அப்படின்றான். அவங்க வீட்லயும் பேசுறாங்க, அப்புறம் இவன் ஃப்ரெண்டும் பேசுறான், மோட்டிவேட் பண்றாங்க. கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறான். கல்யாணம் கிராண்டா அவங்க ஊர்ல நடக்குது. இவனும் போய் கலந்துக்கிறான். எல்லார்ட்டையும் தன்னுடைய நண்பன் அறிமுகப்படுத்துறான். நாங்க ரெண்டு பேரும் தான் ரூம்மேட்ஸ்ன்றத பெருமையா சொல்றான். தன்னுடைய மனைவியா வரப்போற பொண்ணுகிட்டையும் சொல்றான். அந்த பொண்ணு, அண்ணா உங்களை பத்தியே பேசிட்டு இருக்காருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு கூட பிறந்தவங்க யாருமே இல்லைண்ணா, உங்களை நான் அண்ணேன்னு நான் சொல்றேன், கோச்சிக்காதீங்க நான் அப்படி. ஐயம்மா நீ தங்கச்சியம்மா, எனக்கு எனக்கு யாரும் கூட பிறந்தவங்க கிடையாது. நான் என்னோட தங்கச்சின்னு நான் உன்னை மனப்பாரம் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேம்மா. நீங்க நல்லா வாழணும், நிறைய குழந்தை குட்டியில பிறந்துட்டு நிறைய நல்லா அழகா வாழணும்மா. அப்படியே காலம் ரெண்டு வருஷம் ஆச்சு. இவன் அங்க போயிட்டான். இவன் கூட வேற ஒரு நண்பன் வந்து தங்கினா, ஆனாலும் அந்த அளவுக்கு நட்பு இல்லை. அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்து போச்சு, கல்யாணம் ஆன ரமேஷ்க்கு. சுரேஷுக்கு என்னமோ தெரியல, சரியா வரன் அமையல. அவங்க தூரத்து மாமா தான், அப்பா அம்மா இல்லை பாவம். தூரத்து மாமா ராமசுப்பையான்னு பேர் அவருக்கு. அவரும் எவ்வளோ முயற்சி பண்றாரு, என்னமோ தெரியல அவனுக்கு தடைப்பட்டுட்டே இருக்கு. ஜோசியம் பார்க்கறாங்க, கோயிலுக்கு போறாங்க, வர்றாங்க, என்ன பண்றாங்க, எல்லாத்துக்கும் மூடுறான். இவன் ஒன்றும் மறுப்பு சொல்றது இல்லைங்க. அப்படியே போது ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு. லக்ஷ்மின்னு ஒரு பொண்ணு ஜாதகம் வந்து அமையுது. அந்த பெரியவர் தான் கொண்டு வராரு. ஜாதகம் பொருத்தம் நல்லா இருக்கு ரெண்டு பேருக்கும். இவனுக்கு அந்த பொண்ணை பார்த்தவொடனே பிடிச்சி போச்சு. என்ன, சில பேருக்கு சில பேர் பார்த்தவொடனே பிடிச்சிரும், ஏன்னே தெரியாது. சில பேருக்கு பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது கடைசி வரைக்கும். அதுக்கும் காரணம் என்னன்னு தெரியாது. அது வந்து உளவியல் ரீதியான நிறைய காரணங்கள் சொல்றாங்க, அதை விட்டுடுவோம். இந்த லட்சுமியை அவனுக்கு பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம் வைக்கிறாங்க. அவன் அவன் குழந்தை, அவன் ஒய்ஃபு, அவன் எல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. இவருடைய நண்பர்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா சிறப்பா கல்யாணம் நடக்குது. கல்யாணம் முடிஞ்சாச்சு. இவன் லக்ஷ்மியும் அவனும் இணை பிரியாத ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஒரு என்ன சொல்றது, காதலர்கள்னு சொல்றதா, கணவன் மனைவிகள்னு சொல்றதா, எல்லாத்துக்கும் பொருத்தமா இருப்பாங்க அவங்க. அது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம் மனைவி. இந்த மனைவி மட்டும் சரியா அமைஞ்சிட்டா அந்த மனிதனுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பா இருக்கும். உதாரணம் நான். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி, லட்சுமி கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு. என்னமோ தெரியல, இந்த பிள்ளைக்கு குழந்தை கன்சீவ் ஆகலை. அவன் ரெண்டாவது குழந்தையும் ரமேஷ் அவனுக்கு குழந்தை பிறந்துருச்சு. எதுக்கு போறாங்க, எல்லா வார எல்லாம் பண்றாங்க. இந்த பொண்ணு போற இடங்கள்லாம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, என்ன ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையான்னு அவன் சொந்தக்காரங்க கேட்கறது இதுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. என்னடா இது இப்படி இருக்கே, வலிக்கிற மாதிரி கேட்குறாங்களேன்ட்டு வலி அதுக்கும் தெரியுது, தன்னுடைய வீட்டுக்காரனுக்கும் புரியுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் அவாய்ட் பண்றான். விடு, நான் இருக்கேன், நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, நமக்குமே நமக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா சந்தோஷம், இல்லைன்னா விடுமா பார்த்துக்கலாம். அவ லட்சுமி சொல்றாரு, ஒரு வருஷம் ஆச்சு, ஒன்றரை வருஷம் ஆச்சு, எங்க ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டேங்குது. என்ன சொல்லுமா, என்ன விஷயம் சொல்லு. இல்லை இல்லை, நீங்க ஒரு கல்யாணம் பண்ணீங்க.
அது மூலமா ஒரு குழந்தை பிறக்கிறது வாய்ப்பு ஒரு போதும் நடக்காது. என்னுடைய மனைவின்னு சொன்னா அது நீதான். குழந்தை பிறக்குது பிறக்கல அப்படி கவலையே இல்லை எனக்கு. கை நிறைய சம்பளம் வருதுமா, மனசு ரெண்டு பேருக்கும் மகிழ்ச்சியா இருக்கு, நம்ம சொந்த வீடு கட்டிட்டோம், நம்ம நமக்கு யார் இருக்கா, நம்ம சந்தோஷமா வாழ்ந்துட்டு போவோம். நண்பர்கள் இருக்காங்க, உறவுகள் இருக்காங்க, என் தங்கச்சி இருக்கா வேலூர்ல, எல்லாரும் சந்தோஷமா இருக்குமே அப்படின்றாங்க. அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு லக்ஷ்மிக்கு குழந்தை பிறக்குது. பிறக்க போகுது. ஒன்பது ஒரு ஏழாம் மாசம் ஆச்சு. அவங்க அப்பா அம்மா வந்துட்டாங்க. மாப்பிள்ளை கோச்சிக்காதீங்க, தம்பதிகளை பிரிக்கிறது தப்பு தான், ஆனா சாங்கியன்னு ஒண்ணு இருக்குல்ல, நாங்க இங்க வந்து வளகாப்பு நிகழ்ச்சி இந்த ஊர்ல நடத்துறோம், உங்க நண்பர்கள் எல்லாரையும் வர வச்சு நல்லா சிறப்பா நடத்திக்குங்க, தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் குழந்தைய லட்சுமியை நான் ஊருக்கு கூட்டு போயிடுவேன். நான் குழந்தை பிறந்த பின்னாடி தான் உங்ககிட்ட அனுப்புவேன். நடுவுல நீங்க தொந்தரவு பண்ணக்கூடாது. வாங்க, பாருங்க, இருங்க, வந்துருங்க. அப்படியே இருக்கு காலம் போகுது. ஒரு ஒன்பதாவது மாசம் லக்ஷ்மிக்கு நடக்கும்போது அவன் ரமேஷ் சொல்றான், டேய் எங்க வீட்டுல லக்ஷ்மி பூஜை வச்சு பிறந்து வச்சிருக்கோண்டா, ரெண்டாவது குழந்தை பிறந்தாச்சு இல்ல, அதெல்லாம் அதுக்கும் சேர்த்து ஒரு விழாவா லக்ஷ்மி பூஜையை ஒரு பிரமாதமா கொண்டாடணும்னு நான் ஆசைப்படுறேன். அது என் தங்கச்சி லக்ஷ்மி, லக்ஷ்மியே வரணும். என்ன விளையாடுறியா? அவளுக்கு ஒன்பதாம் மாசம்டா. அவங்க அப்பா கிட்ட போய் கேட்டேன்னு வச்சுக்க, அனுப்பவே மாட்டார். அப்படி எனக்காக போய் கேறண்டா, நாம என்ன வரட்டுமா? நீ வேண்டாம். என்ன அவர் என்னை ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா கூட அதை நான் தாங்கிக்குவேன். அவர் எங்க அப்பா மாதிரி அவர். ஏன்னா அவர் எங்க மாமனார் மாமியார் மாதிரி இல்லைப்பா. அவங்க என்னுடைய தாய் தகப்பன் இருந்தா எப்படி என்ன கவனிச்சுக்குவாங்களோ அப்படி கவனிச்சுக்கிறாங்க. இந்த நேரத்துல போய் அவங்கள போய் நான் கோச்சிக்க முடியுமா? இரு பாக்குறேன், கொஞ்சம் யோசனை பண்ண விடுறா. டேய் அடுத்த வாரண்டா ஃபங்க்ஷனு.
ஆமா இல்லை, அடுத்த வாரமா, சரி நான் இன்னைக்கே ஊருக்கு போறேன் நான் அப்படின்னா அங்கேருந்து கே நேராக ஊருக்கு போகிறான். மாப்பிள்ளைக்கு ஏகப்பட்ட வரவேற்பு. பொண்ணுக்கு சொல்லுமா லட்சுமிக்கு கையில் பிடிக்க முடியல, அது வயிற்று சாய்ச்சிட்டு அப்படி ஓட இப்படி ஓட, அது புருஷனுக்கு கவனிச்சு என்ன செய்யணுமோ எல்லாம் செய்யுது. அப்படியே போகுது. அப்படியே ஒரு மாப்பிள்ளை போய் முள்ளமா பேசி பேசி அவங்கள சம்மதிக்க வைக்கிறாரு. அவங்க அரை மனசாதான், இல்லை மாப்பிள்ளை இது பத்தாவது மாசம், டாக்டர் எப்போ வேணாலும் குழந்தை பிறந்துரும்னு சொல்லிருக்காங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லிருக்காங்க மாப்பிள்ளை, உங்களுக்கு தெரியாது உங்க குழந்தை அது, நாங்க சும்மா பாதுகாக்கிறோம் அவ்வளவுதான், நீங்க யாரும் கிடையாது, எங்க வீட்டு பிள்ளை. சரி போங்க கூட்டு போங்க, உங்க சம்சாரத்தை நீங்க கூட்டு போறது நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்ட்டாரு. போய் கூட்டிட்டு வந்துட்டான். போனா ரமேஷ் வீட்டுல போனா லட்சுமி பூஜை பிரமாதமா கொண்டாடுறாங்க. பூஜை எல்லாம் முடியுது. இந்த பசங்கெல்லாம் ஒரு பக்கம் வந்து கும்பல் விளையாடிட்டு இருக்கு, ஒண்ணு ஓடிட்டு இருக்கு, ஆடிட்டு இருக்கு. ஒரு பையன் பந்தை தூக்கி அடிக்கிறான். இந்த பொண்ணு லட்சுமிக்கு வராந்தாக்கு போற நேரத்துல பந்து வந்து அந்த வயிற்று மேல பட்டு போச்சு. துடிச்சிட்டா குழந்தை, பாவம் அந்த லட்சுமி துடிச்சிட்டா. இவன் ஃப்ரெண்டுக்கு கையும் உள்ள காலும் உள்ள, என்னடா இது தெரியாதனமா நம்ம போய் கூப்பிட்டு வந்தோமே, இப்போ அவங்க அப்பா அம்மாவுக்கு நம்ம என்ன பதில் சொல்றது? இவன் என்ன சொல்றான், ஐயோ எங்க மாமனார் மாமியாருக்கு நான் பதில் நான் சொல்லுவேன், எங்க லட்சுமி என் உயிராச்சுன்றான். அப்ப கூட அந்த பொண்ணு சொல்றா, கவலைப்படாதீங்க, வலிக்குது அவ்வளவுதான். டாக்டர்கிட்ட கொண்டு போறாங்க, சேர்க்கிறாங்க. அதுக்குள்ள அவங்க அப்பா அம்மாவும் வந்துட்டாங்க. என்னாச்சு, நான் தான் சொன்னேன்னு கேட்கறீங்களான்னு அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம். டாக்டர் சிரிச்சுட்டே வராங்க. அவங்க சிரிச்சுட்டே வர்றதுன்னு பார்த்த உடனே இவங்க அப்பா அம்மாவுக்கும் ஒரு சந்தோஷம். சரி சரி, ஏதோ ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு தான் அவங்க சந்தோஷமா வராங்க அப்படின்ட்டு. என்ன சொல்லுங்க டாக்டர், ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு, ஒரு ஆணு ஒண்ணு பொண்ணு, போங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க நீங்க, ஆமா எனக்கு நீங்க ரெட்டை ஸ்வீட் வாங்கி தரணும் அப்படின்னு. ரெட்டை ஸ்வீட் என்ன, ஸ்வீட்டு கடையே வாங்கி தரேன் நான் உங்களுக்கு. எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியான விஷயத்த சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஆனந்தமா இருக்கு எனக்கு அப்படின்னுட்டு அப்படி புல்லரிச்சு போயிடுறாங்க.
அதுக்கப்புறம் அந்த ரெண்டு குழந்தைகளையும் எடுத்து வச்சு தொட்டில் போட்டு அந்த எல்லா நண்பர்களும், இவனுடைய ரமேஷ் அவன் ஒய்ஃபு, ரெண்டு குழந்தைங்க, மற்ற ஃப்ரெண்ட்ஸு, இவங்க மாமனார் மாமியார் வீடு, அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் வந்திருந்து சந்தோஷமா கொண்டாடுறாங்க பாருங்க. வாழ்க்கைங்கிறது மகிழ்ச்சியானது. அதுல இப்படித்தான் இருக்கும். மகிழ்ச்சி வரும், துன்பம் வரும், ஏக்கம் வரும், இயலாமை வரும், என்ன முடியாம வந்துரும், எல்லாம் வரும். இதையும் தாண்டி இதையும் தாண்டி இதையும் தாண்டி மகிழ்ச்சி வரும் நிச்சயமாக. காத்திருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.